Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு கப் வேக வச்ச முட்டை வர்சஸ் ஒரு கப் பன்னீர், எது புரோட்டீனுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்போட ஆரோக்கியத்துக்கு புரோட்டீன் முக்கியமான அத்தியாவசியமான ஊட்டச்சத்து தான். இது தசைகள், தோல், முடி, உள் உறுப்புகளோட கட்டமைப்புல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். வெவ்வேறு உணவுகள் மூலமா புரோட்டீனை நம்ம பெற முடியும். ஆனா முட்டை, பன்னீர் இதையும் அதோட முக்கியமான ஆதாரமா நம்ம வச்சுக்கலாம். இந்த நிலையில ஒரே அளவு, அதாவது ஒரு கப் வேக வச்ச முட்டை பன்னீர்ல எதுல அதிக புரோட்டீன் இருக்கு, அதை எப்படி சாப்பிடுறது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? புரோட்டீன் உள்ளடக்கம் வேக வைத்த முட்டையில யூஎஸ்டிஏ தரவின்படி ஒரு கப் முட்டை, அதாவது நூற்றம்பது கிராம், சுமார் மூணு பெரிய முட்டைகள்ல சுமார் பதினெட்டுலேருந்து பத்தொம்போது கிராம் புரோட்டீன் இருக்கு. அதே பன்னீர் எடுத்துக்கிட்டோம்னா யூஎஸ்டிஏ தரவின்படி ஒரு கப் பன்னீர் நூற்றம்பது கிராம் பன்னீர்ல இருபத்தி ஓரு கிராம் புரோட்டீன் அதை நமக்கு தருது. முட்டைகள்ல இருக்கக்கூடிய பிற ஊட்டச்சத்துக்கள் பிஎம்சி ஆய்வுகள் கூறுறதுபடி முழு முட்டையில உயர்தர விலங்கு புரதம் இருக்கு. முட்டைகள் இருக்குல்ல, இது பசியை குறைச்சு திருப்தியை அதிகரிச்சு ஒட்டுமொத்த கலோரி உட்கொள்ளுதலை கட்டுப்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லாம முட்டையில vitamin A, vitamin B twelve, selenium இது மாதிரியான முக்கிய ஊட்டச்சத்துக்களும் தன்னுள்ள வச்சிருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி சருமத்தையும் ஆரோக்கியமா வச்சிருக்க உதவுது. பன்னீர்ல இருக்கக்கூடிய பிற ஊட்டச்சத்துக்கள் பிஎம்சி ஆய்வுகள் படி பன்னீர் இருக்குல்ல, அது calcium, phosphorus, vitamin A, vitamin D அதோட சிறந்த மூலமா இருக்கு. இதனால எலும்புகள், பற்களோட ஆரோக்கியம் கூட பாதுகாக்கப்படுது. பன்னீர்ல இருக்கக்கூடிய லினோனிக் அமிலம் இருக்குல்ல, இது உடலோட வளர்சிதை மாற்றத்துக்கும் இன்சுலினை ஒழுங்குபடுத்துறதுக்கும் கூட உதவியா இருக்கும். முட்டைகளை சாப்பிட்றது எப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? வேக வச்ச முட்டைகளை உப்பு, மிளகுத்தூள் தூவி சாலட்டுகளாக நறுக்கி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா முட்டை சாண்ட்விச் செஞ்சு முழு தானியங்களோட சேர்த்து டோஸ்ட்டு, அவோகேடா துண்டுகளோட சேர்த்து கூட சாப்பிடலாம். பன்னீரை எப்படி சாப்பிட்றதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? பன்னீரை காய்கறிகளோட கலந்து பொரியலாக செஞ்சு சாப்பிடலாம். டிக்கா, கிரில் செஞ்சு கூட சாப்பிடலாம். சாலட்ல சேர்த்து டோஸ்ட்டு, பராத்தாவோட சேர்த்து கூட சாப்பிடலாம். இது கூட ஒரு சிறந்த வழிதான். முட்டை, பன்னீர் ரெண்டுமே உடலுக்கு தேவையான உயர்தர புரோட்டீனை பல்வேறு ஊட்டச்சத்துக்களையும் வழங்கக்கூடிய சிறந்த உணவுகள் தான். புரோட்டீனோட அளவு குறித்து பார்க்குறப்ப ஒரு கப் பன்னீரில் கொஞ்சம் அதிகமாகவே புரோட்டீன் இருக்குது. ஆனால் முட்டை அதோட தனித்துவமான நன்மைகளை கொண்டிருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களோட உணவு திட்டத்தில் இந்த ரெண்டையும் சேர்த்துக்கிறதன் மூலமாக தசை வளர்ச்சி, எலும்பு வலிமை, நோய் எதிர்ப்பு சக்தி, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். இதோட முக்கியத்துவம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உணவோட சேர்த்து நீங்கள் சாப்பிட்றப்ப ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதன் மூலமாகவும் முழுமையான நன்மையை நம்ம பெற முடியும். இந்த வீடியோவில் ஒரு கப் முட்டை V/S ஒரு கப் பன்னீர், இதில் எதில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் பார்த்தோம். எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.